ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஜோதிடத்தில் வந்து 8வது நம்பரை பற்றி பேச போகிறோம். அதாவது numerology யில் வந்து 8 அது வந்து சனியோட நம்பரு, 8 வந்து ரொம்ப மோசமான நம்பரு அப்படி இப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. ஜோதிடத்தில் எப்படி அப்படின்னா 8னா ஜோதிடத்துலேயும் கொஞ்சம் மோசமான நம்பர் தான். ஏன்னா பொதுவாக எல்லாருக்குமே இந்த சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சந்திராஷ்டமம்னா என்னென்னா, உங்களுக்கு ஒரு இடத்துல சந்திரன் இருக்கும், அதுதான் உங்கள் ராசி. இப்போ நீங்கள் மேஷ ராசினா மேஷத்தில் உங்களுக்கு சந்திரன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மேஷத்துலேருந்து 8ஆம் வீடு விருச்சிகம் வரும். ஸோ அப்போ வந்து மாதத்துக்கு ஒரு நாள் வந்து விருச்சிகத்தில் சந்திரன் வரும். ஸோ அந்த 2 நாள் 2.25 நாள் வந்து சந்திராஷ்டமம், மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஏன்னா சந்திரன்லேருந்து 8வது வீட்டுக்கு சந்திரன் வந்திருக்கு, புரியுதுங்களா? உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கிற சந்திரன்லேருந்து 8வது வீட்டுக்கு கோச்சார சந்திரன் வரும்போது சந்திராஷ்டமம். அது வந்து ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கும், மைண்டு வந்து கொஞ்சம் சரியாக இருக்காது, ஏதாவது வந்து ஒரு கலக்கம் இருக்கும், ஏதாவது வந்து டிசிஷன் மேக்கிங்கில் தப்பு பண்ணிடுவீங்க, ஏதாவது ஞாபக மறதி இருக்கும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து சந்திராஷ்டமம் வந்து பல பேருக்கு கரெக்டாகவும் நடக்குது அப்படின்னு வந்து நீங்களும் நிறைய தடவை என்கிட்டயே சொல்லியிருக்கீங்க. அது ஒரு சந்திராஷ்டமம். நான் 8 சந்திராஷ்டமத்துக்கு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது இதோட எஃபெக்டை விட உங்கள் சந்திரன் மேலே கோச்சார ராகு போகும்போதோ இல்லை ராகு மேலே கோச்சார சந்திரன் போகும்போதோ அப்போ இருக்கிற எஃபெக்ட் இதை விட 8 மடங்கு பெருசாக இருக்கும் அப்படின்னு இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா அதையும் போய் பார்த்துருங்க. 8 சந்திராஷ்டமம் அப்படின்ற வீடியோவில் அது போட்டிருக்கேன். ஃபைன். இப்போ வந்து குறிப்பாக நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, சந்திரனுக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா? ஏன்னா நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, குரு பெயர்ச்சி 2018 ஒரு வீடியோ போட்டேன். ஸோ அதில் சில பேர் வந்து நீங்கள் வந்து கோச்சார பலன் வந்து ராசி வச்சு தானே எல்லாரும் பார்ப்பாங்க, நீங்கள் ஏன் லக்னத்தை வச்சு பார்க்குறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், சந்திரனை வச்சு பார்த்தா தானே கரெக்டாக வரும், ஏன்னா சந்திராஷ்டமம் வந்து நம்ம சந்திரனை வச்சு தானங்க பார்க்குறோம், அதனால் வந்து அப்படி பார்த்தா தானே கரெக்டாக வரும் அப்படின்னு சொன்னார். கரெக்டு தான். சந்திராஷ்டமம் வந்து சந்திரனை வச்சு பார்க்கணும், சரியா? ஆனால் சந்திராஷ்டமம் மட்டும்தான் இருக்கா? கிடையாது. ஜோதிடத்தில் வந்து 6, 8, 12ஆம் வீடுகள் தீய பாவங்கள். ஸோ அந்த தீய இடத்துல வந்து மற்ற கிரகங்கள் இருக்கும்போது நல்ல பலன் கொடுக்காது மோஸ்ட்லி அப்படி சொல்லுவாங்க. அது மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறது என்ன கணக்குனா, மறையாது, எந்த கிரகமும் மறையாது. அங்கெல்லாம் போனால் எல்லா கிரகமும் தான் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து அதோடைய பலனை கண்டிப்பாக செய்யும்.
6, 8, 12 வந்து இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலனை சொல்லணும்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, நிறைய நெகட்டிவாக தான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் வந்திருக்க ஜாதகருக்கு அந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் கொஞ்சம் மறைச்சு சொல்லுங்க அப்படின்னு சொன்னது தான் மறைவு ஸ்தானமாக இன்றைக்கி மாறிடுச்சு. 6, 8, 12 வந்து மறைவு ஸ்தானம்லாம் கிடையாது. அது வந்து எல்லா வீடும் ஆக்டிவாக தான் இருக்கும். புரியுதுங்களா? லக்னத்துலேருந்து 12வது வீடு வரைக்கும் எப்பவும் ஆக்டிவாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த 8வது வீடுக்கு எதனால் இவ்வளோ பெரிய வந்து ஒரு இது இருக்குது அப்படின்னா இந்த சந்திராஷ்டமத்தை வச்சு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் கிடையாது, எல்லா கிரகத்துக்குமே இருக்குது. சந்திராஷ்டமம் கிடையாது. எல்லா கிரகமும் தான் நிற்கிற இடத்துலேருந்து 8வது வீட்டுக்கு போகும்போது அந்த கிரகத்துடைய காரகத்துவம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களில் கொஞ்சம் கோளாறை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சந்திரன் வந்து தான் நிற்கிற வீட்டிலேருந்து 8வது வீட்டுக்கு வரும்போது சந்திராஷ்டமம் உங்களுக்கு, சரியா? ஸோ அப்போ வந்து மனசு வந்து கொஞ்சம் வந்து டிசிஷன் மேக்கிங்கில் தப்பு பண்ணும், மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், தெளிவில்லாமல் இருக்கும், ஒரு விதமான மைண்டு வந்து கொஞ்சம் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. சிம்பிளாக சொல்லணும்னா அதுதான், சரியா? ஸோ அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சந்திரனுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் வருது அப்படின்னா, சந்திரன் வந்து மனோகாரகன், மனசை சம்மந்தப்படுத்தின ஒரே கிரகம் வந்து சந்திரன் தான். மனசு, எண்ணம் இதெல்லாம் சந்திரன். ஸோ அது எல்லாமே வந்து கொஞ்சம் கோளாறாகும் அந்த 2.25 நாள், அதுதான் சந்திராஷ்டமம். அப்போ சந்திரனுக்கு இப்படி பார்க்கும்போது மீதி எல்லா கிரகத்துக்கும் பார்க்கக்கூடாதா அப்படின்னா தாராளம் பார்க்கலாம். இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஒரு இடத்துல இருக்குது, இதே மேஷத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள். சுக்கிரன் மேஷத்தில் இருக்கிறவங்களுக்கு விருச்சிகம் தான் 8வது வீடு. சுக்கிரன் வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கோங்க. வருஷத்துக்கு வந்து ஒரு ராசி கட்டத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடும். ஸோ அப்போது கோச்சார சுக்கிரன் விருச்சிகத்தில் வரும்போது சுக்கிராஷ்டமம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அவங்க பிறந்த கால ஜாதகத்துலேருந்து 8வது வீட்டில் இருக்குது, கரெக்டாக? ஸோ அப்போ இதுக்கு என்ன பலன் சொல்லுவீங்க அப்படின்னா, சுக்கிரன் என்னெல்லாம் குறிக்குது? திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், பெட்டு துட்டு ரெண்டுமே சுக்கிரன் தான். ஒரு நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கிரகம், சுகத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், இது எல்லாமே சுக்கிரன் தான். ஸோ இதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோளாறு வரும். சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற இடத்துல இருந்து 8வது வீட்டுக்கு வரும்போது உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏதாவது விரிசல் வரலாம், உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் முட்டிக்கலாம், அது சொல்லலாம். உங்களோட சுகத்தில் ஏதாவது வந்து ஒரு இது வரலாம். சுகத்தில் என்ன வரலான்னா, அது வரைக்கும் நல்லா படுத்து தூங்குவீங்க, நல்லா வந்து ஏசியில் போட்டு நல்லா ஜாலியாக படுத்து தூங்குவீங்க, நல்லா கண்ணை மூடின உடனே தூக்கம் வரும். ஆனால் அந்த வந்து சுக்கிரன் 8வது வீட்டில் வரும்போது தூக்கமே வராது பல பேருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ சுகம் வந்து கெடும், ஏசி வந்து ரிப்பேர் ஆகும், ஏசியில் ரொம்ப நாள் படுக்க முடியாது, உடம்பு குளிர ஆரம்பிக்கும், கோல்டு பிடிச்சிரும், கோல்டு பிடிச்சனால வெளியில் வந்து படுத்துருவீங்க, வெளியில் ஈட்டு தாங்க முடியாது, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. சுகம் கெட்டு போயிடுன்னு சொல்லிடலாம் சிம்பிளாக. ஸோ முன்னாடி இருந்த மாதிரி சுகமாக இருக்க முடியாது அந்த ஒரு மாத காலத்துக்கு. ஸோ இப்படியெல்லாம் வந்து சுக்ராஷ்டமம் அப்போ நடக்கும். சுக்கிரனுக்கு மட்டும்தானே இது கிடையாது, எல்லா கிரகத்துக்கும் சொன்ன மாதிரி. இப்போ சனிக்குன்னு வச்சுக்கோங்க, தொழில்காரகன், கர்மக்காரகன். ஸோ சனி வந்து உங்களுக்கு மேஷத்தில் இருக்கு உங்கள் ஜாதகத்தில், எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன் இதெல்லாம். விருச்சிகத்தில் சனி வருதுன்னா 8ஆம் இடம், கோச்சார சனி விருச்சிகத்தில் வரும்போது உங்களுக்கு 8வது வீட்டில் சனி வருது, அப்போ சனி அஷ்டமம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும், தொழிலில் வந்து அந்த 2.5 வருஷம், ஏன்னா சனி வந்து 2.5 வருஷம் ஆகும், ஒரு ராசி கட்டத்தில் இருக்க 2.5 வருஷம் ஆகும். ஸோ அப்போ வந்து 8வது வீட்டில் வரும்போது அந்த 2.5 வருஷம் தொழிலில் வந்து கண்டிப்பாக ஏதாவது கோளாறு இருக்கும், தொழில் வந்து சரியாக போகாது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, இல்லைனா வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான வேலை பளு இருக்கலாம். ஒரு தொழில் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு பிடிக்காத நிலையில தான் போய் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அந்த 2.5 வருஷம் மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடை வச்சு பல பலன்கள் சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பித்தா பல பேர் வந்து ஜாதகம் பார்க்குறதே விட்டுருவாங்க. குறிப்பாக வந்து தினமும் வந்து இந்த டிவியில் சொல்கிறாங்க இல்லையா ராசி பலன் சொல்லிட்டு, அதை விட பொய்யான ஜோதிடம் உலகத்திலே கிடையாது. உண்மையேங்க. நான் இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே கரெக்டாக நடக்கும் உங்களுக்கு. ஆனால் நான் சொல்கிறது வந்து முக்கால்வாசி நெகட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து 8ஆம் வீட்டில் வந்து அந்த கிரகம் போகும்போது நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ குரு ஒருத்தருக்கு வந்து இருக்குது, அந்த வீட்டில் வந்து 8வது வீட்டில் வந்து கோச்சார குரு போகும்போது கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வரும், ஜீவனத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம், ஏதாவது வந்து இஷ்யூஸ் வரலாம், நார்மலாக ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லாத மாதிரி இருக்கும், சம்திங் ஏதாவது குழந்தைகள் விஷயத்தில் வந்து ஏதாவது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், இவங்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ இதெல்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போது 8ஆம் வீடுங்கிறது உண்மைதான், சந்திராஷ்டமம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி எல்லா கிரகத்துக்குமே இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதுதான் யதார்த்தம். ஆனாலும் கோச்சார பலன் சொல்லும்போது நீங்கள் சந்திரனை வச்சு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் வரைக்கும் கரெக்டாக இருக்கலாம், மற்ற மீதி இருக்கிற கிரகங்களுக்கு கரெக்டாக வராது. ஸோ அப்படி சொல்கிறதா இருந்தால் இப்படி சொல்லலாம், நீங்கள் ஒன்று லக்னத்தை பேஸ் பண்ணி சொல்லலாம். லக்னம் வந்து சந்திரனை விட பவர்ஃபுல்லானது, இது எல்லாருக்கும் ஜோதிடம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும்.
லக்னம் வந்து வீட்டை குறிக்கக்கூடியது லக்னத்தை வச்சு தான். நம்ம பேஸ் பண்ணி லக்னத்தை பேஸ் பண்ணி தான் வீட்டையே குறிக்கிறோம். சிம்மத்தில் ஒருத்தருக்கு லக்னம் இருக்குன்னா நீங்கள் சிம்ம லக்னம், சிம்மம் தான் முதல் வீடு, கன்னி ரெண்டாவது வீடு அப்படின்னு தான் சொல்கிறோம். புரியுதுங்களா? சிம்ம ராசிக்காரங்களை பார்த்துட்டு சிம்மம் உங்களுக்கு முதல் வீடு, கன்னி ரெண்டாவது வீடு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ராசிங்கிறது வேற விதம். இப்போ ராசியை வச்சு உங்களால் வீடு பிரிக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ எப்படி வந்து அதை ராசியை வச்சு கோச்சார பலன் மட்டும் சொல்கிறீங்க? நீங்கள் வந்து ராசிக்கு வந்து 10வது இடத்துல இந்த கிரகம் வந்திருக்கு, 10ஆம் இடத்துல வந்து சந்திரனே வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எப்படி சொல்கிறீங்க? ராசியை வச்சு நீங்கள் வீடே பிரிக்க முடியாது. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து இந்த கோச்சார பலன் அப்படின்ற ஒரு பெரிய அப்பட்டமான பொய்யை யாரும் நம்ப வேண்டாம். குறிப்பாக வந்து இந்த சந்திரனை வச்சு சொல்கிற ராசி பலனை வந்து தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. ஒருவேளை ரொம்ப நம்பிக்கை அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிற சிம்பிளான ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்களேன். ஒரு தினமும் காலையில் வந்து ஒரு 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் நிறைய டிவி சேனலில் சொல்லுவாங்க ராசி பலன். அது எல்லாத்தையும் உட்காந்து நோட் பண்ணுங்கள். அன்னைக்கு பேப்பரில் ராசி பலன் வரும். எல்லா பேப்பரையும் வாங்கி எல்லாத்தையும் நோட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தர் ஒன்றும் ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொருத்தர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே நடக்காது. அதுதான் அதில் இன்னொரு மிக பெரிய விஷயம். புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து ராசியை வச்சு சொல்கிறது அப்படி கிடையாது. லக்னத்தை வச்சு தான் கோச்சார பலன் சொல்லணும். இதே மாதிரி 8வது வீட்டோட பலனையும் வந்து நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்காக பொருத்தி பார்த்தா அருமையாக பார்க்கலாம். புதனுக்கு வந்து தன்னுடைய 8ஆம் வீட்டில் வரும்போது காதல் தோல்வி ஏற்படலாம், கண்டிப்பாக ஏற்படும். லவ் வந்து ரொம்ப நாளாக நல்லா போயிட்டு இருக்கும். திடீர்னு வந்து ஏதாவது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரியறது. படிப்பில் வந்து ஒரு நல்லா படிச்சுட்டு இருக்க ஒரு பையன் வந்து ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு இது இருக்க வர்றது, இது எல்லாமே வந்து புதனுக்கு தன்னுடைய புதன்லேருந்து 8வது வீட்டில் கோச்சார புதன் வரும்போது இதெல்லாம் நடக்கும். அந்த ஒரு மாத காலம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து படிப்பில் ஒரு மந்தநிலை ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாங்க. புரியுதுங்களா? ஸோ அதுதான் உண்மையான ஜோதிடம். உண்மையான ஜோதிடம் வேணும்னா என்னோடய சேனலில் வந்து பல விஷயங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ என்னோடய சேனல் பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள். சரிங்களா? ஜோதிடம் முழுமையாக நீங்களே கற்றுக்கணுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ முழுசாக போட்டு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா இங்கே தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள்.